Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காலை.
அந்த காலையில் எப்படி நாங்கள் அடக்கிய தீர்வோம் என்ற ஒன்றே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம் உணரி தேத்திப்பட்டி வெள்ளாள என்பவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீர தோற்றத்தோடு பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை ஒன்றியம்
சிங்கம் உணரி தேத்திப்பட்டி வெள்ளாள என்பவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா பார்ப்பா, கை தட்டுங்கள்,
இல்லை வேங்க சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகம் எடுக்கின்றார்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்துகிற
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபதி பாகனேரி செம்மனூர் பசுமோடு குரூப்ஸ் காடனேரி வெளிவிரட்டு மேட்ச் ஜாம்பவான் அருள் பீட்டர்ஸ் அவர்களின் சார்பாக 1 101 சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகள் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்க,
யார் என்று பொறுத்திருந்து பார்வோம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
பாசாங்கரை அழகர் அவர்களது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம்புணரி தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த
வீரர்களா, கருநிற நாயகனா, பாகனேரி செம்பனூர் பசும்பொன் குரூப்ஸ் காடனேரி வெளிவிரட்டு பாய்ஸ் ஜாம்பவான் அருள் பீட்டர் 100 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் இந்திரா நகர் சீட் கவர் உரிமையாளர் எம் சங்கர் அவர்கள் இருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிறமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காளை களம் அவிழ்த்துவிடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? மாடு
மாட்டை மாட்டை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தேத்திப்பட்டி வெள்ள.